மகளே, இன்றைக்கி எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்துட்டோம்.
இதோட கூட
சில பேர் தூண்டி யூஸ் பண்ணுறாங்க, சில பேர் வந்து Fishing rod யூஸ் பண்ணுறோம். வாங்க, இன்றைக்கி ஜிலேபி மீன் அதிகமாக கிடைக்குதா இல்லை விரால் மீன் கிடைக்குதான்னு பார்க்குறோம்.
Meen
பாருங்க, இன்னைக்கு சரியான கூட்டம் பாருங்கள். ஏரி ஃபுல்லாகவே நம்ம பசங்க தான் ஆக்கிரமிச்சிட்டானு ஏரியை. பிடிக்கிறோம் இன்றைக்கி ஒரு ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோ தேத்துறோம்.
குத்தி எடுத்துட்டான், குத்தி எடுத்துட்டான் அந்த ஆகாஷ்.
அப்புறம் வீட்டுக்கு போகிறோம் மக்களே.
இந்த பெரிய ஆகாஷ் குத்தி எடுத்துட்டான்.
எல்லா வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மக்களே, வந்தோடனே பசங்க வந்து களத்தில் இறங்கிட்டானு. வாங்க பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன். ஐயோ, அரை கிலோக்கு மேலே ஒரு பொழுது வரும்.
இந்த மாதிரி கதை ஒரு
ஐய், என்ன அரை கிலோ வராது இது, கண்டிப்பாக வரும்.
ஒரு கிலோ வரும்.
அங்கே பாருங்க மக்களே எவ்வளோ பெருசுன்னு, கையை விட பெருசாக இருக்குது அது. பாருங்க மக்களே, வேறு லெவலில் நம்மளுக்கு வந்தோடனே ஆதி மச்சான் தான் முடிச்சான். பாருங்க எவ்வளோ பெருசுக்குது. கேட்டுறா கேட்டுறா,
கைட்டு ஆகாஷா உன் பேட்டில் போடு.
எவ்வளோ பெரிய மீன் பாருங்க மக்களே. நீ சரியான நீ ச சம்பவம் தான் நீ.
ஏய், யாருன்னா போடுங்கடா, இதில் தண்ணியில் வந்துட்டு போகுது.
அதான் அதான் அதுல போட்டு
சார்ஜ் சேர்த்து போடல வேணாம்.
அக்கா, அந்த கருப்புல ஃப்ராக் கட்டணும்டா பாக்ஸில் உருண்டையாக இருக்கும் பாரு.
இந்த ஏய் எதிரா இருக்குதா? எங்கடா? ஏய் எங்கடா வைக்கிறது? டோசர் போடுறா.
எனக்கு தான் ஒன் டவுசர்.
ஏன்னா சாக்கில் வைக்கல, சாக்கில் வைக்கல,
ஏய் அந்த பேப்பர் பாரு மச்சான். ஏய் சாகே, ஏய் அது இருக்காரா
எடுக்கிற எடுக்கிற உனக்கு அடிக்குது.
ஏன்
ஆனால் இங்கே போடணும், அது எங்கே போடணும்?
பாக்ஸ் எங்கே இருக்குது?
எடுத்துட்டியா? மீன் எடுத்துட்டியா?
மத் இது புடியன் தம்பியா, அப்படி எடுத்துன்னு போயேன்.
ஏய், எவ்வளோ பெரிய மீன், வேற லெவல்ரா.
பாத்தியா அண்ணன் அண்ணன் வேற லெவலில் பார்த்தல.
ஆத்தா
வா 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 வா.
மக்களே, இப்போ வந்து நம்ம புது ஃப்ராகில் தான் மக்களை பிடிக்க போகிறோம் பாருங்கள். இந்த மவுஸு ஃப்ராகில் தான் இப்போ நம்ம பிடிக்க போகிறோம். வாங்க, இப்போ எவ்வளோ லாங் காஸ்டிங் பண்ணுறோம் பாருங்கள். நீ இந்த இது மறைக்கும் பொழுது நீ மண் எடுக்கிறா, இந்த வேலு மறைக்கல, மறைச்சு தானே இருக்குது. ரொம்ப நேரம் பார்த்தியா? சூப்பர்ரா. அகைன் காஸ்டிங் மக்களே.
எப்படி அடிச்சுட்டு போடுறான் அங்கேயே மீன்றா, அங்கேயே மீன், அங்கேயே மீன்.
பொறுமா பொறுமா
எங்க போறாங்க? டென்ஷன் ஆகுறான்.
எடுத்தலாம் எடுத்தலாம். நீ மீன் பிடிக்கிறோம்
அத்தானா ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் இது மாதிரி அடிக்குதா? ஏய் அட மம்டியா,
மக்களே. ஸ்பாட் வந்து மாற்ற போகிறோம். இங்கே வந்து மீன் கிடைக்கல. ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மீன் வந்து நம்ம மாமாவுக்கு இது மாட்டுச்சு, மிஸ் பண்ணிட்டாரு. லாக் பண்ண தெரியல அவருக்கு, மிஸ் பண்ணிட்டாரு.
மீன்லாம் எத்தனை வர எங்க வர நீ?
இப்போ அதனால் இன்னொரு இடத்துல போய் நம்ம காஸ்டிங் பண்ண போகிறோம்
இல்ல அந்த பாக்ஸ் நல்லா இருக்கு.
இது ஒண்ணு போதும், இது ஒண்ணே போதும் போ.
மக்களே. இப்போ வந்து வேறு ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம், ரெகுலர் ஸ்பாட்டு. அந்த ஸ்பாட்டில் ரெண்டு மீன் மிஸ் ஆகி போச்சு. இந்த ஸ்பாட்லேயாச்சும் பிடிச்சா வரும் பாருங்க. அந்த ஃப்ராக் தான் வேற லெவல் ரிசல்ட் ஆகுது. பிடிக்கிறோம். நம்ம மாம்ச காலை களத்தில் இறங்கிட்டாரு.
மூச்சு வாங்குது.
ஏய்
மீனே கிடைக்க மாட்டுது.
வெற்றி நீ ஒரு இதை போடுறான்.
டேய் அதை நம்மெல்லாம் போய் கோகுல கேட்டு வா. ஆகாச கேளு. இதே இடம் தான்டா
ஏய் மூஞ்சி நீங்க காட்டா வீடியோ எடு.
அப்புறமா
அது.
ஏய், நீ நீ தான் மண்டபம் சொன்னா.
அது டேய் நிக்கிறிய நீ, அதுக்கு முன்னாடி நான் ஒரு விரால் அந்த இடத்துல.
ஓ வெற்றியா கடைசவா?
டே இந்த இடத்துக்கிட்ட ஒரு விரால் நான் பிடிச்சேன். மாம்சம் எப்படி உன்னோட லென்த்தா?
ஆ வா, உனக்கு ரீலா வடதை சந்திர எப்படி போட்டு
நாளைக்கு சென்று முடியாது, நாளைக்கு சிலேபி பிடிக்கிறாண்டே வரணும்.
ஏய் இப்படியா போயிடலாம் வா.
நாளைக்கு மயில் தக்கை கட்டி ஏய் கலாட்டா அங்க அங்க நல்லா பெருசு பெருசா இருக்குதுடா.
ஏய் நம்ம துண்டி அழறா
டேய் அதை வீடியோடா போய். டேய் நீ அதை போய் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிடுறா. டேய்
இங்க பாருங்க,
ஆண்டவா கை தூக்கு.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
மீனை ஒழுங்கா காட்டுறான்.
இங்க பாருங்க, நம்ம பையன் ஒரு மீன் பிடிச்சிருக்கான். பேரு சந்தோஷ் வட்டி.
அஞ்சு கிலோ வருங்க இது, அஞ்சு கண்டை இது.
மூஞ்ச காட்டு.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் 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 லைக்.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
மக்களே, நீ விரால் மீன் பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நாலு Fishing rod, அதோட வந்து ஃப்ராகு பாருங்க. இரு வரோம். ஃப்ராக் அடியா இங்கே பாருங்க ஃப்ராகை, விதவிதமான ஃப்ராகெல்லாம் எடுத்துன்னு வந்தோம்.
ஆனா ஒண்ணுமே அப்படி
ஆனால் ஒரே ஒரு மீன் கிடைக்கல. விரால் ஜிலேபி பிடிச்சாச்சு நிறையா நிறையா. விரால் மீன் தான் கிடைக்கல மக்களே. ஸ்பாட்டு பற்றிய மாற்றிட்டோம், வேறு ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஃப்ராகு பாருங்கள், இதில் பாருங்கள் நல்லா கலராக இருக்குதா ஃப்ராகு, மவுஸ் ஃப்ராகு. நம்மளது காட்டுப்பா அம்பி, நம்மளது அதே மவுஸ் தான்.
லோக்கல் ஃபிளாக்.
எல்லாமே சூப்பர் ஃப்ராகு தான். என்ன பண்ணுறது கிடைக்கல. பசங்க அஞ்சு ரூபா தூண்டில் வச்சு போட்டானுங்க மீனை. அரை கிலோ அதை பாருங்கள், ஒரு கிலோ தேத்திட்டானுங்க பாருங்கள். பெரிய பெரிய மீன். நம்மளும் பிடிக்காம போகவே கூடாது. இன்றைக்கி நம்ம பிடிக்கலாம் எங்களுக்கு அசிங்கமாக போடும். மீனை பிடிச்சிட்டு வீடியோ போடுறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க
அப்படியே போன சந்திரா.
நீ என்ன பண்ணு?
மக்களே. இன்றைக்கி வேறு லெவல் வெற்றி மக்களே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு விரால் பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லணும் ரொம்ப ஆசை தான். பட் ஒரு மீன் கூட கிடைக்கல.
செருப்பு வெட்டி போட்டே போயிட்டானாடா.
ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி இவ்வளோ பேர் சேர்ந்து ட்ரை பண்ணி ஒரு மீன் கூட பிடிக்க முடியல மக்களே.
அவன் போட்டுன்னு வந்தானே தெரியல,
போட்டு
விரால் மீன் பிடிக்க முடியல. ஜிலேபி ஒரு ஒரு கிலோ பிடிச்சோம்.
போட்டுன்னு வந்தானா எனக்கு தெரியலையா?
ஒரு கிலோ பிடிச்சாரா? போட்டுனே வரல.
எங்க இருந்து செருப்பு?
நம்ம மாம்சுக்கும் கிடைக்கல.
அங்கதானே
நம்ம மூணு Fishing rod, நல்லா வெயிட்டான Fishing rod.
பிரவுன் கலர்.
மணி மூணு Fishing rod கேட்டு பாருங்க மக்களே.
அது மாதிரி செருப்பா?
இந்த செட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட
அது எவனும் பொண்ணு வரல.
டேய் இது இல்லடா, பிரவுன் கலர்ரா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இந்த செட்டு மட்டும்.
ஏய் இதே மாதிரி செருப்புடா.
ஒரு மீன் கிடைக்கல.
ஒரு மீன் கூட கிடைக்கல. இது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா செட்டு, இதுக்கும் ஒன்றும் இல்லை.
ஏய் யாரு பெருசா தானே இருக்கும் அது.
இதோ ஒரு ரெண்டாயிரரூவா செட்டு வருது பாருங்க. எதுவுமே கிடைக்கல மக்களே.
ஆ ஆ
யாரு பெருசா தானே இருக்கும். எவனோ ஒருத்தன் மாட்டினதாடா அது.
ரொம்ப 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 மன உடைச்சலுக்கு ஆயிடுது.
ஏய் இதோ அந்த கலர்டா. அதான் வாரு கொஞ்சம் பெருசா இருந்திருக்கும்.
எங்கள் மாமாவோட செட்டை பார்ப்போம்.
ஆனா மாடி தானே வந்தானோ அது.
படுதோலையை சந்திச்சிட்டோம் இன்னைக்கு. இதை காட்டு, ரேடை காட்டு.
ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லடா. எம்மாடா.
ஒரு ரூபாய்க்கு புரோஜனம் இல்லை மக்களே. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா செட்டு அது. ரெண்டாயிரரூவா காம்போ, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூணு காம்போலையுமே அந்த மீனுமே கிடைக்கல.
காம்போல கிடைக்கலாம் இல்ல நம்ம.
லைக் மட்டும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கேட்கல எனக்கே மனசு வரல. லைக் மட்டும் பண்ணுறேங்க மக்களே.